To Imran Vlogs Chithirai series episode four. இன்றைக்கி நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட திருக்கல்யாணம் காலைல பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சு இப்போ பார்த்தீங்கன்னா பூ பல்லாக்கு நடந்துட்டு இருக்கு. அது பக்கம் தான் போய்கிட்டு இருக்கோம். லேட் ஆயிடுச்சு. சாமி ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி கிட்ட வந்துருச்சான். நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் தேர் தெருக்குள்ளே நடந்து போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு கரெக்டாக போய் சாமி பார்க்க கரெக்டாக இருக்கும். கூட்டம் இன்றைக்கி ஓவரு. ஏன்னா காலையில் சாமி பார்க்க முடியாதவங்க இப்போ பூ பல்லாக்கு வருவாங்க. ராணி மீனாட்சி பார்த்தீங்கன்னா பூ பல்லாக்கில் வருவாங்க. அதுக்கப்புறம் இவர் சுந்தரேஸ்வரர் பார்த்தீங்கன்னா யானை வாகனத்தில் வருவாங்க. மிச்சம் யார் எப்படி வருவாங்கன்னு தெரில, பொறுத்திருந்து பார்க்கலாம். அங்கே போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன். கூட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாமி திரும்பி அந்த பக்கம் போயிடுச்சு. பொறுங்க, நம்ம கிட்ட போக ட்ரை பண்ணுவோம். இந்த கூட்டத்துக்குள்ளே எப்படியாச்சும் பூந்து போகணும். தூரத்தில் தெரிஞ்சுப்பாங்க. நாளைக்கு தேர் ரெடி ஆயிடுச்சு ஃபுல்லாக. இப்போ கூட்டத்துக்குள்ளே நுழைய போகிறேன். வீடியோ கட் பண்ணுறேன். உள்ளே போயிட்டு கன்டினியூ பண்ணுறேன். ஷார்ட்கட் கண்டுபிடிச்சி பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு தூண் இருக்க சந்துக்குள்ளே வந்தாச்சு. அப்பாடா, வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இனிமே தான் வராங்க. வேடம் போட்டு பாப்பாஸ்லாம் வருது. நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். சாமி வந்தோடனே நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். சரி இது மக்களே, குட்டி சிவன் கூலிங் கிளாஸ் தான் போட்டு மிரட்டிட்டு போறாரு. இப்போதான் பார்த்தீங்கன்னா விசிறிகள் வந்துருச்சு. சாமி அங்கே கடைசியில் இருக்காங்க. வந்தோடனே நான் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன்.
இருபுறமும் இருபுறமும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். ஆடல் பாடல் குழுமையில் ஒதுங்குங்க.
நம்ம அண்ணே வந்துட்டாரு.
காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்கன்னா ரெண்டு புறம் ஒதுங்குங்க. இருபுறமும் ஒதுங்கி இருக்குமாறு அன்பாக வேண்டுகிறோம். இருபுறமும் ஒதுங்கி இருக்குமாறு அன்பாக வேண்டுகிறோம். சாமி முன்னால வரக்கூடாது, நாங்க தான் போகணும். நீங்க ஓரம் வாங்கி சாமியை கும்பிடுங்க. நம்மளோட போகணும். நாங்க நாளை காலையில போக வேண்டியது நாங்க தேருக்கு.
தேங்காய் வளம் கொஞ்சம் முன்னாடி கொண்டாங்க. தெரிஞ்சுக்கோ. தேங்காய் வளம் திருக்கண்ணை கையில எடுத்துட்டு வந்துருங்க. திருக்கண்ணை கையில எடுத்துட்டு வந்துருங்க.
இன்னைக்கு சுந்தரேஸ்வரர் பிரியாவிடை அம்மன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா யாழி வாகனத்தில், அதாவது யானை வாகனத்தில் வலம் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் முதல் வருவாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா மதுரையின் ராணி மீனாட்சி அவங்க பார்த்தீங்கன்னா பூ பல்லக்கில் வருவாங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா முருகர் வருவார். அதுக்கு பின்னாடி அழகர், அதாவது திரு தல்லாகுளம் பெருமாள் கோயிலில் இருக்க மூலவர் பார்த்தீங்கன்னா வருவார். மூலவர் இல்லை, அந்த சிலை வரும். நான் உங்களுக்கு வந்தவொடனே கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இன்னைக்கு காலைல கல்யாணம் நடந்ததுனால இவங்க எல்லாமே இங்கே தான் இருப்பாங்க. இவங்களும் சேர்ந்தா பார்த்தீங்கன்னா ஊர்வலம் போவாங்க. பிரியாவிடை அம்மனும் மீ சுந்தரேஸ்வரரும் வந்துட்டாங்க. சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க. யானை வாகனம் பின்னாடி பல்லக்கு வருது. சுந்தரு மீனு. அடுத்து நம்ம தாய் வரட்டும். பூ பல்லாக்கு வந்துருச்சு, பார்த்துக்கோங்க. மீனாட்சி அம்மனோட போட்டோ பின்னாடி பார்த்தீங்கன்னா ராணி மீனாட்சி, ராணி மீனாட்சியை பார்த்துக்கோங்க. கம்பீரமாக உட்காந்துருக்காங்க. கல்யாணம் முடிஞ்ச அன்னைக்கு நைட்டு பூ பல்லக்கு நல்லா பார்த்துக்கோங்க மக்களே. மீனாட்சி அம்மன் போயிட்டாங்க கம்பீர வேடத்தோட. அடுத்து பார்த்தீங்கன்னா முருகரும் அவங்களோட ஒய்ஃப் வருவாங்க. முருகர் அவரோட ஒய்ஃப் ரெண்டு பேர் வருவாங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பெருமாள் வருவார். முருகர் அவங்க ஒய்ஃபு பார்த்துக்கோங்க. முருகர் வந்தோடனே சூப்பராக கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, இவங்க திருப்பரங்குன்றம் பெருமாள் வீடியோ ஆன் பண்ணாமலே பேசிகிட்டு இருக்கேன் இவ்வளோ நேரம். தெரில, திருப்பரங்குன்ற பெருமாள் தான் சொல்கிறாங்க, என்னன்னு சரியாக தெரில.
Later.
இதெல்லாம் தாண்டி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா விளக்கத்துண்ட்டை வந்தாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா போகிற வழியில் ஜூஸ் குடிச்சிட்டு பஸ் ஏற்றி போ சி பஸ் ஏறி போக வேண்டியதான். ஏன்னா இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர்டாக பார்த்தீங்கன்னா இது ஐயோ அது பேர் என்ன, பைக்கில் வரல. ஏன்னா பைக்கில் வந்தாலே லேட் ஆயிரும்.
சிறப்பான ஆள்.
அதனால் பஸ் ஏறி சிம்மக்கல் வந்து இறங்கிட்டு அப்படியே நடந்து வந்துட்டேன். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக முடிஞ்சு பூ பல்லாக்கு. அப்படியே கிளம்போம். விளக்கத்துண்ட்டை வந்துட்டோம். போகலாம். சொக்கநாதர் தேர் காமிச்சேன். இங்கே பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் அவங்களோட தேர். அப்படியே கிளம்ப வேண்டியதான். ஜிகர் தண்டா குடிக்க கண்டி பார்த்தீங்கன்னா அங்கே போயிருந்தோம். வந்தாச்சு பாருங்க மீனாட்சி அம்மன் தேர். கிட்ட போயிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து கிளம்ப வேண்டியதுதான். மீனாட்சி அம்மன் தேரை பார்த்துக்கோங்க. நாளைக்கு வரலாம். ஓம். பார்த்தீங்கன்னா டேரக்ட் பஸ்லேயே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கதவை திறக்க மாட்டேன்ட்டாங்க. கடைசி வழியில திறந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டு கூட பக்கத்தில் உட்காந்துட்டாரு. காலேஜ் ஃப்ரெண்ட் பேரு, இவர் பேரு மணி. மணி ப்ரோ, ப்ரோ. இவர் தான் பிரான்மலை கூப்பிட்டே வரலை. இவரோட பாலை ஏரியா சப்பாடி ஒரு வழியாக டிராஃபிக் நம்ம கிளியர் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு நான் வரலாறு எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். Welcome to Imran Vlogs Chithirai series episode four. இப்போ நம்ம மறுபடியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் காலையில் நடந்து முடிஞ்சுச்சு. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு போட்டிருக்காங்க காலையில் சைவ விருந்து. இன்றைக்கி கல்யாணத்துக்குனால எல்லாருமே வந்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வைகை நதியோட பிறப்பு நாள், அதாவது பர்த் ஆஃப் வைகை. அதாவது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்திருக்க எல்லா விருந்தாளிகளும் சாப்பிட்டு முடிச்சு பார்த்தீங்கன்னா சாப்பாடு மிச்சமாயிருக்கும். அந்நேரத்தில் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா சுந்தரேஸ்வரர்கிட்ட மீனாட்சி அம்மன் பார்த்தீங்கன்னா போய் சொல்கிறாங்க, இது மாதிரி சாப்பாடுலாம் மிச்சம் ஆயிருக்கு, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்கும்போது சுந்தரேஸ்வரர் பார்த்தீங்கன்னா அவரோட ஒரு பூதகணமான ஒருத்தரை கூப்பிட்டு வந்து உட்காந்து சாப்பிட வச்சார். அவர் எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்னும் பத்தலை பத்தலைன்னு சொல்லிட்டு இலை கிளை எல்லாத்தையும் என்ன சாப்பிட ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு சுந்தரேஸ்வரர் கொடுத்து சாப்பாடு அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி தவிக்க ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு. தண்ணி குடிக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அவர் கையை பார்த்தீங்கன்னா வை கையில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா வைகை நதி உருவானது. அதுதான் பார்த்தீங்கன்னா பர்த் ஆஃப் வைகை. திருக்கல்யாணம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இது வைகை நதியோட கிரியேஷனு. மதுரை வந்து வேர்ல்டு ஃபேமஸ் சித்திரை ஃபெஸ்டிவல். சாமிக்கே கல்யாணம் பண்ணுற ஊர்னால் நம்ம மதுரை மட்டும்தான். அவ்வளோ ஃபேமஸ்ஸு மதுரை. எவ்வளோ நம்மளாம் மதுரையில் பார்க்க கொடுத்து வச்சுருக்கணும் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த தே ஊ வீதி உலா வரும்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் சி
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரியாவிடை அம்மன் அப்புறம் சுந்தரேஸ்வரர் பார்த்தீங்கன்னா போயிருப்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் பூ பல்லாக்கில் வந்திருப்பாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா இவர் யார், முருகரும் அப்புறம் அவங்க ஒய்ஃபும் வந்திருப்பாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்திருப்பாப்புல. இந்த நாலு பேரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீதி உலா வருவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா கதை. ஒரு வழியாக பார்த்துட்டு வந்துட்டோம். நாளைக்கு இங்கே சந்திப்போம். அதாவது தேரோட்டத்தில் நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு காலைல ஆறு மணிக்கு. இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னா தெரியாது. ஆனால் தேரோட்டம் நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் இந்த வீடியோ பார்ப்பீங்க. Tata bye, see you, bye மக்களே.